Vidyasree Subramaniam, thought for the day. ஒரு நாட்டில் விசித்திரமான ஒரு வழக்கம் இருந்துச்சு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருஷம் வருஷம் அவங்க வந்து ராஜாவை மாற்றிக்கிட்டே இருப்பாங்க. அந்த ராஜாவை மாற்றிக்கிட்டே இருக்கும்போது, ஆனால் அந்த ராஜா யாருன்னு முடிவு பண்ணுறது யார் தெரியுமா? ஒரு யானை தான் முடிவு பண்ணுமா. இந்த யானை தும்பி கையில் வந்து ஒரு மாலையை கொடுத்துருவாங்க. அந்த மாலையை வந்து அந்த யானை யாருக்கு போடுதோ அவங்க தான் அந்த நாட்டு ராஜாவாக இருப்பாங்க. ஸோ இது மாதிரி வருஷம் வருஷம் அவங்க என்ன பண்ணுறாங்க, யானைக்கிட்ட ஒரு மாலையை கொடுக்குறாங்க. அந்த யானை போய் யார் போடுதோ அவங்க வந்து ராஜாவாயிடுவாங்க. அந்த ஒரு வருஷம் முடியும் போது அவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த ராஜாவை வந்து போய் ஒரு காட்டில் விட்டுருவாங்களாம். இந்த காட்டில் விட்டோடனே அங்கே இருக்கிற மிருகங்கள்லாம் அந்த ராஜாவை அடித்து சாப்பிட்ருமா. ஸோ இது வந்து வருஷம் வருஷம் இதுதான் நடக்குமா. அப்போது ஒரு டைம் வந்து ஒரு யானை வந்து ஒருத்தருக்கு மாலையை போடுறது. அவர் வந்து ரொம்ப நல்லா ஆட்சி பண்ணுறாரு, எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சி போயிடுது. அவர் வந்து ஒவ்வொரு வருஷமும் ராஜா மாறும்போது இவங்க வந்து ஓகே இதோட நல்ல ஆள் கிடைப்பாங்க பார்த்துட்டு இருப்பாங்க. ஆனால் இந்த ராஜா மட்டும் ரூல் பண்ணும்போது ஒரே சந்தோஷமாக மக்கள் எல்லாமே ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்க. அப்போ அந்த டேர்ம் முடியும் போது இந்த மக்கள்லாம் வந்து ஓகே ஐயோ இந்த ராஜா போக போகிறாரே அப்படின்னு ரொம்ப வருத்தமாக இருப்பாங்க. ஆனால் இந்த ராஜா வந்து ரொம்ப ஹாப்பியாக வந்து நான் அவருக்கு வந்து அந்த நாட்டை விட்டு போகிறதுக்கு ரெடி ஆயிடுவார். இவங்க வந்து அந்த காட்டுக்கு எப்படி போவாங்கன்னா ஒரு படகுல போவாங்க. அப்போ வந்து படகுல இருக்கிறவர் கேட்பார், என்னங்க நீங்கள் மட்டும் இவ்வளோ சந்தோஷமாக போகிறீங்க, எல்லா ராஜாவும் போகும்போது நான் தான் கொண்டு போய் விடுவேன், ரொம்ப துக்கமாக இருப்பாங்க, ஆனால் நீங்கள் மட்டும் சந்தோஷமாக எப்படி போகிறீங்க அப்படின்னு கேட்கும்போது இந்த ராஜா சொன்னாராம், நான் வந்து எனக்கு ஒரு வருஷம் டைம் கிடைச்சது இல்லையா, நான் இந்த ஒரு வருஷத்தில் நான் என்ன பண்ணேன்னா அந்த தீவை நான் வந்து ரெடி பண்ணிட்டேன். நான் அந்த தீவில் வந்து ஒரு அரண்மனை கட்டிட்டேன். என்ன அங்கே வந்து வாழ்கிறதுக்கான எல்லா கண்டிஷனும் நான் பண்ணிட்டேன். அங்கே நான் வந்து ஈவன் ஒரு படையே வச்சுருக்கேன், எல்லாமே ரெடியாக இருக்குது. ஸோ நான் இப்போ நேராக தீவுக்கு போய் அந்த தீவில் நான் ராஜாவாக இருக்க போகிறேன் அப்படின்னு சொன்னோடனே இவருக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். ஸோ நம்ம கிடைக்கிற ஒவ்வொரு ஆப்பர்ச்சுனிட்டியும் நம்ம எப்படி யூஸ் பண்ணுறோன்னு இருக்குது. ஐயோ அந்த ஆப்பர்ச்சுனிட்டி முடிய போகுதுன்னு பார்க்குறோமா, இல்லை அந்த ஆப்பர்ச்சுனிட்டிலேருந்தே அடுத்த ஆப்பர்ச்சுனிட்டியை க்ரியேட் பண்ண போகிறான்னு சொல்லிட்டு நம்ம கையில் தான் இருக்குது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், முக்கியமாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேயா?